தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு தமிழகத்திற்கு பேரிழப்பாகும். கடந்த சில தினங்களாகவே உடல்நலக் குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் அவர்கள் இந்த தமிழக மக்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுக்க வேண்டும், இந்த மக்களை தங்க தாம்பாளத்திலே வைத்து தாங்க வேண்டும், அத்தகைய ஒரு எண்ணம் படைத்தவர். தன்னுடைய பிறந்த நாளையே வறுமை ஒழிப்பு தினமாக அறிவித்து தான தர்மங்கள் பல செய்தவர். மதுரைக்காரரான விஜயகாந்த் சென்னையிலே வந்து திரைப்படத்துறையிலே தனது உழைப்பு, திறமை, நடிப்பின் மூலம் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றார். அவரால் திரைப்படத்துறையிலே மேலே வந்தவர்கள் ஏராளம். எல்லோருக்கும் உணவு கொடுத்தார். அது மட்டுமல்ல, தன்னுடைய படங்களிலே தமிழ்பற்று, தேசப்பற்று, பிரிவினைவாதிகள், பயங்கரவாதிகள், தேச விரோதிகளை எல்லாம், காஷ்மீர் தீவிரவாதிகளை எல்லாம் கைது செய்வது போன்ற காட்சிகளிலே நடித்து பலத்த வரவேற்பை பெற்றார். தேசபக்தி, தெய்வ பக்தியுடன் திகழ்ந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியலிலே ஈடுபட்டு திமுக, அதிமுக இந்த ரெண்டுக்கும் மாற்றா ஒரு குட் கவர்னன்ஸ், ஒரு நல்லாட்சி கொடுக்க வேண்டும். அதுக்காக விஜயகாந்த் அவர்கள் பெருமுயற்சி எடுத்தார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் நன்றாக வளர்ந்து வந்தது. முப்பது எம்எல்ஏக்கள், எதிர்க்கட்சி தலைவர் என்கிற நிலையை அடைந்தார். ஆனால் அவருடைய உடல்நலக்குறைவின் காரணமாக அரசியலிலே அவருடைய வளர்ச்சி ஒரு தேக்க நிலை ஏற்பட்டது. மீண்டு வருவார், மீண்டும் வருவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் இறைவன் திருவடிகளிலே கலந்து விட்டார். அவருடைய நோக்கம் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி, ஏழைகளுக்கான ஆட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி இந்த தமிழகத்திலே வர வேண்டும் என்பது நம்முடைய இந்த விஜயகாந்த் அவர்களுக்கும் அவருடைய கட்சியினருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இரங்கலை, எங்களுடைய வேதனையை பதிவு செய்கிறோம். தொடர்ந்து விஜயகாந்த் அவர்களுடைய நல்ல கொள்கைகள் நாட்டிலே நடைமுறைக்கு வருவதற்கு அல்லும் பகலும் அயராது உழைப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.